அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் நினைத்த காரியத்தை எல்லாம் அல்லாஹ் நமக்கு நடத்தி தரக்கூடிய, நாள் முழுவதும் நமக்கு அல்லாஹ் உதவிகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் ஃபஜ்ருக்கு நீங்கள் முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாள் முழுவதும் நீங்கள் விரும்புகிறது மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் விரும்பாத எந்த ஒரு செயலும் உங்களுக்கு நடக்காது. ஏன்னா இது மகத்தான சக்தி வாய்ந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம்தான். இந்த வசனத்தை நம்ம எந்த நேரத்தில் ஓதினாலுமே நமக்கு பலன் கிடைக்கும். அதுலேயும் நம்ம ஃபஜ்ருக்கு ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் சிறப்பு. இப்போது அந்த அமல் என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது சூரா ஆல இம்ரானில் இருக்கக்கூடிய 154வது வசனத்தை நீங்கள் 40 முறை ஃபஜ்ருக்கு நீங்கள் ஓதணும். ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. நாள் முழுவதும் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா விஷயத்துலையும் அல்லாஹ் உங்களுக்கு உதவிகளை கொடுத்துக்கிட்டே இருப்பான். அந்த வசனம் என்ன அப்படின்னா, ரொபனா வாத்தினா மா வாத்தனா அலா ருசுலிக்க வலா துஹ்ஸினா யௌமல் கியாமத்தி இன்னக லா துஹ்லிஃபுல் மியாத். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எங்கள் இறைவனே, இன்னும் உன் தூதர்கள் மூலமாக எங்களுக்கு நீ வாக்களித்ததை எங்களுக்கு தந்தருள்வாயாக. கியாமத் நாளில் எங்களை இழிவுபடுத்தாது இருப்பாயாக. நிச்சயமாக நீ வாக்குறுதிகளில் மாறுபவன் அல்ல என்றும் பிரார்த்தித்து கொண்டிருப்பார்கள். இந்த சிறந்த வசனத்தை தான் நம்ம ஃபஜ்ருக்கு 40 முறை ஓத போகிறோம். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நபிமார்களுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதிகளை எல்லாம் நமக்கும் கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை நீங்கள் ஃபஜ்ருக்கு ஓதி பாருங்கள். நாள் முழுவதும் நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். நீங்கள் நினைத்து பார்க்காத இடங்களிலிருந்தெல்லாம் உங்களுக்கு பரக்கத் வரும், செல்வம் தேடி வரும். இன்னும் நீங்கள் நினைத்து பார்க்காத இடங்களிலிருந்து எல்லாமே அல்லாஹ் உங்களுக்கு உதவிகளை கொடுப்பான். அதற்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த வசனத்தை நீங்கள் ஓதுறதை நீங்கள் விட மாட்டீங்க. அந்த அளவு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக பலனளிக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா அதிக அளவில் நமக்கு வாக்குறுதிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த சிறந்த ஆயத்தை நாம் ஒவ்வொருவருமே அன்றாடம் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியாமத்துக்களையும் பரக்கத்துக்களையும் உதவிகளையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.